ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். குறட்பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி இறைப்பொழுதில் பாதாளம் கலவிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோவில் எரிப்புடைய மணிவரை மேல் இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின்வாய் சிறப்புடைய பணங்கள் மிசை செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே. குறட்பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பு அதக்கி அரசு வாங்கி இறைப்பொழுதில் பாதாளம் கலவிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோவில் எரிப்புடைய மணிவரை மேல் இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின்வாய் சிறப்புடைய பணங்கள் மிசை செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே. குரட் பிரம்மச்சாரியாய், ஒரு வாமன பிரம்மச்சாரியாய், வாமனார் குட்டையான பிரம்மச்சாரி, திருக்குறணப்பனாய் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருந்த குட்டையான பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பதிக்கு மாவலியினுடைய வேள்வியில் சென்று அவனுடைய குறும்பு, அவனுடைய விஷமத்தனத்தை சதி தன்னை அதக்கி அடக்கி அவனுடைய அகங்காரத்தை போக்கின்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம் நம்ம. குரட் பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பதக்கி அவனுடைய வேள்வியில் சென்றான் வாமனனாக. நான் அளக்க மூவடிதான் என்று கேட்க அவனும் தரேன் என்று சொல்ல இவன் உடனே திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த உலகத்தை எல்லாம் வளர்ந்து அவனிடமிருந்து பெற்றுக்கொண்டான். அதான் எப்படி பண்ணாங்கிற குறும்பு அதக்கி அவனுடைய அகங்காரத்தை இவ்வாறு போக்கி அரசு வாங்கி அவனிடமிருந்து நிலத்தை பெற்றுக்கொண்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணா, இறை பொழுதில் பாதாளம் கலவிருக்கை. உடனே அந்த அவனை வாமன மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளம் என்கிற கலவி இருக்கை அப்படின்னா பெருமை குறையாத இருக்கை, ரொம்ப அவனை தொந்தரவு பண்ணலை, நீ அங்கே போய் பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கலவு இருக்கை, அவனுடைய தன்மைக்கு ஏற்றார் மாதிரியான மரியாதை குறையாத ஒரு இருக்கை இருப்பிடத்தை கொடுத்து உகந்த எம்மான் கோவில், அப்படிப்பட்ட பெருமானுடைய கோவில். அது வாமனனோட கோவில் இல்லை திருவிக்கிரமனோட கோவில்னு புரிஞ்சுக்கலாம். குரட் பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பு அதக்கி அரசு வாங்கி இறைப்பொழுதில் பாதாளம் கலவிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோவில். அர்த்தமாயிட்டு எரிப்புடைய மணிவரை மேல் இளஞாயிறு எழுந்தாற்போல் அரவணையின் வாய் சிறப்புடைய பணங்கள் மிசை செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே. நம்மளை கற்பனை பண்ணிக்க சொல்கிறார் ஆழ்வார். எப்படின்னா எரிப்புடைய மணிவரை மேல், மணினா நீலமணி, கருப்பாக இருக்கிற மணி, ஆனால் அதில் ஒரு பிரகாசம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு மலை, அந்த மலை மேலே இளஞாயிறு எழுந்தாற்போல் இளம் சூரியன் ஒன்று உதித்து வருகிறது. இருட்டாக இருக்கிற மலை அது, ஆனால் பிரகாசம் இருக்குது, அதுக்குள்ள ஒரு பிரகாசம் இருக்குது. அந்த மலைக்கு இருட்டாக இருந்தால் கூட நீலமணியில் ஒரு பிரகாசம் இருக்குது. அதன் உச்சியில் ஒரு சூரியன் கிளம்பி வருகிறான். அது மாதிரி இருக்கான். எது? சிறப்பு அரவணையின்வாய். பெருமாளுடைய அனந்த சயனம், அந்த அனந்த சயனத்தின் மேலே சிறப்புடைய பணங்கள் மிசை. அந்த அனந்த சயனனுக்கு நிறைய படங்கள் இருக்குது. அந்த படங்கள் மிசை செழுமணிகள் விட்டெரிக்கும். அங்கேருந்து பார்த்தா அதனோட அந்த நாகத்தினுடைய படங்கள் மேலே நவரத்னம் இருக்குது. அந்த அதான் நவரத்னம் செழுமணி, அதுலேருந்து வெளிச்சம் வருது. திருவரங்கமே இவ்வாறு இருக்கிற திருவரங்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அரவணையின் வாய் அந்த பணங்கள் மேலே நவரத்தினங்கள் காண்பது எப்படி இருக்குன்னா, ஒரு நீலமணியினாலான ஒரு மலையின் உச்சியில் ஒரு சூரியன் உதித்தார் போல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். பாசுரங்கள் படிக்கலாமா? குறட்பிரம்மச்சாரியாய் மாவலியை குறும்பு அதக்கி அரசு வாங்கி இறைப்பொழுதில் பாதாளம் கலவிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோவில் எரிப்புடைய மணிவரை மேல் இளஞாயிறு எழுந்தார் போல் அரவணையின்வாய் சிறப்புடைய பணங்கள் மிசை செழுமணிகள் விட்டரிக்கும் திருவரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.